வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னா உருளைக்கிழங்கு சிப்ஸ் தான் போட போகிறோம். இது உருளைக்கிழங்க கொஞ்ச நேரம் வேக வச்சு மசாலாலாம் போட்டு பிரட்டி வச்சுருக்கோம். இது வந்துட்டு நான் உருளைக்கிழங்கு வறுக்கலான்னு தான் நான் முடிவு பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் வந்துட்டு என் பையன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னாக்கா, எனக்கு வந்து உருளைக்கிழங்கு நான் என்னது டிஷ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். சரி என்ன டிஷ் பண்ண போகிறான் அப்படின்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்குலாம் அப்படியே கொஞ்சம் அவனா இஷ்டத்துக்கு கண்ணா பின்னான்னு கட் பண்ணான். சரி நம்ம கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீள நீள வாகிலெல்லாம் கட் பண்ணி இதோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு உருளைக்கிழங்கு சிப்ஸு, அப்புறம் குழம்பு அப்படி என்ன என்ன குழம்பு அப்படின்னா எங்கள் வீட்டில் நேற்று வச்ச சிக்கன் குழம்பு கொஞ்சோண்டு இருக்குது. அதுக்கப்புறம் இதை தான் நாங்கள் போட்டு சாப்பிட போகிறோம். அடுத்தது தயிர் வச்சுருக்கோம், தயிரோடு சேர்த்து சாப்பிட போகிறோம். அடுத்தது இன்னொன்று என்ன அப்படின்னா கீரை, முளைக்கீரை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, அடுத்தது வந்துட்டு உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா வேக வைக்கணும். ம் இதெல்லாம் போட்டு கொஞ்சோண்டு ஒரு கொட்டை புளி இதையும் சேர்த்து அதில் சேர்த்து நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா கிடஞ்சி தாளிச்சிங்கன்னா இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதான் நம்ம இதான் நம்ம வீட்டில் வந்துட்டு தொட்டுக்க. அடுத்தது வந்துட்டு உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்கு வந்துட்டு இதோ எண்ணெய் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதோ சாதமும் வடித்து வச்சாச்சு. இதோ பொரிந்து கொண்டிருக்கிறது, பொரிஞ்சிக்கிட்டே இருக்குது. நாங்கள் ஒரு ரெண்டு ஷிஃப்ட்டு எடுத்துட்டோம், எண்ணெய் சட்டில் போட்டு எடுத்துட்டோம்.
இந்த பாருங்க
பார்த்தீங்களா, போட்டு எடுத்தாச்சு.